யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் வஜ்ரநகாய வித்மகே தீஷ்டதனுஷ்டாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். இன்று நம்ம பார்க்க இருக்க பதிவு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆருத்ரா தரிசன விரதம். நெட்ராஜருக்கு சிவபெருமானின் அவதாரத்தில் ஒன்றான நெட்ராஜர், அதாவது நெட்ராஜர் அவதாரத்தில் வர ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஆருத்ரா தரிசனம், அதாவது திருவாதிரை நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துக்கு மார்கழி மாதம் வர இந்த திருவாதிரை நட்சத்திரம் விரதம் இருந்து நம்ம வந்து அப்பன் நட்ராஜனையும் இல்லை சிவனையும் வழிபட்டால் என்ன விதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்க இருக்கிறோம். ஆருத்ரா விரதம் அப்படின்றது வந்து சிவ சிவனுக்குரிய முக்கிய விரதங்களில் ஒன்று, முக்கியமான விரதங்களில் ஒன்று வந்து இந்த ஆருத்ரா விரதம். சிவனுக்குரிய முக்கியமான விரதம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மாதத்தில் வர ரெண்டு பிரதோஷம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா வளர்ப்பிறை பிரதோஷம், இன்னொன்று வந்து தேய்பிறை பிரதோஷம். இது இல்லாமல் சோமவார பிரதோஷம், குருவார பிரதோஷம், சனி பிரதோஷம். இது வந்து ரொம்ப விசேஷமான ஒரு பிரதோஷங்கள். ரெண்டு வந்து வளர்ப்பிறை அந்த தேய்பிறை. அது இல்லாமல் எப்பயாவது வர அந்த வளர்ப்பிறை தேய்பிறையில் வந்து பார்த்திங்கன்னா சோமவாரம் சனி பிரதோஷம், குரு பிரதோஷன்றது அப்பப்போ வரும், அது ரொம்ப ரேராக வரும் குரு பிரதோஷன்றது. ஸோ இந்த மாதிரி ஒரு வழிபாடு. இதே மற்ற தெய்வங்கள் அப்படின்னு எடுத்திங்கன்னா திதி வழிபாடு இருக்குது, நட்சத்திர வழிபாடும் இருக்குது. சிவனுக்கு வந்து இந்த பிரதோஷ வழிபாடு வந்து எப்பயுமே நடக்கிற ஒரு விஷயம். ஆனால் அதே சிவனுக்கு மார்கழி மாதத்தில் பிரதோஷ வழிபாடோடு சேர்த்து நட்சத்திர வழிபாடும் சேர்ந்து இருக்க நடக்குது. அந்த நட்சத்திர வழிபாடு நம்ம வந்து விரதம் இருந்து வழிபட்டால் எந்த விதமான பலன் கிடைக்கும், என்ன நட்சத்திரம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஆருத்ரா திருவாதிரை நட்சத்திரம். சரி, ஓகே. இந்த திருவாதிரை நட்சத்திரத்தோட சில குறிப்புகளை பற்றி பார்ப்போம். இந்த நாளில் திருமணமான பெண்கள், அதாவது இந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா திருமணமான பெண்கள் தங்களின் கணவரின் நீண்ட ஆயுள் மற்றும் நலனுக்காக வேண்டிக் கொள்வது வழக்கம். இந்த நாளில் இந்த ஆருத்ரா இந்த திருவாதிரை நட்சத்திரத்தை அன்று பெண்கள் வந்து, அதாவது திருமணமான பெண்கள் வந்து கணவனின் நீண்ட ஆயுள், அதாவது அவங்களோட மாங்கல்ய பாக்கியம், அதற்காக வேண்டிக் கொள்வது ஒரு வழக்கமாக வந்து பழங்காலத்தில் பண்ணியிருக்காங்க, அது சொல்லியிருக்காங்க. இந்த தினத்தில் தியாகராஜ சுவாமியோட பாத தரிசனம், தியாகராஜ சுவாமியோட பாத தரிசனம் காட்டப்படும். இதை தரிசித்தால் மிகவும் சிறப்பான பலன்களை கிடைக்கும். இந்த தினத்தில் தியாகராஜ சுவாமியோட பாத தரிசனம் வந்து பார்க்கறது அவ்வளோ சிறப்பாக இருக்கும் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதில் நம்ம பார்க்கறது வந்து ஏன் இந்த தினத்தில் வந்து களி நம்ம வந்து பண்ணுறோம், நம்ம களி ஏன் நைவேத்தியமாக பண்ணுறோம் அந்த ஒரு நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த காலத்தில் ஒரு வாய் களி என்பது முன்னோர்கள் வாக்கு. ஒரு வாய் களி என்பது முன்னோர்கள் வாக்கு. அது என்ன ஏதுன்றத ஒரு சின்ன பிரீஃபாக இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இறைவனுக்கு களி படைப்பதற்கான கதை ஒன்றும் உள்ளது. முன்காலத்தில் செந்தேன் முன்காலத்தில் செந்தான் என்ற சிவபக்தர் இருந்தார். அதாவது செந்தான்ற ஒரு சிவபக்தர் இருந்தார். அவர் வந்து விறகு வெட்டி ஒரு தொழில் பண்ணியிருந்தார். அந்த விறகு வெட்டி பண்ணுற தொழிலில் கிடைக்கிற அந்த அவர் கிடைக்கிற அந்த சொற்பமான பணம், அதாவது ஒரு சின்ன சிறிய வருவாய் தான் அவர் கிடைக்கும். அந்த சிறிய வருவாய் அந்த சொற்பமான பணத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வாழ்க்கையில் வந்து தினமும் வந்து ஒரு சிவனடியாருக்கு வந்து ஒரு அன்னதானம் பண்ணின்னு வருவார். அதாவது அவருக்கு அன்னைக்கு விற்கிற அந்த விறகுல கிடைக்கிற பணத்துலேருந்து அதுலேருந்து ஒரு சிவனடியாருக்கு ஒரு அன்னதானத்தை வந்து அவர் டெய்லி பண்ணிக்கிட்டே வருவார். இது ஒரு நாள் தவறாமல் இது ஒரு வழக்கமாகவே அவர் பண்ணிக்கிட்டு வந்தார். ஒரு சேவையாக அவர் பண்ணிக்கிட்டு வந்தார். சிவனடியாருக்கு வந்து அனுதினமும் உணவு அளி அளிப்பது அப்படின்றது வந்து அவர் வாழ்க்கையோட ஒரு தாரகமாகவே வச்சுக்கிட்டு அந்த விரதத்தை வந்து அவர் கடைபிடிச்சி பண்ணிக்கிட்டு வந்தார். இது வந்து தினந்தோறும் அவர் பண்ணிக்கிட்டு வந்து கொண்டு இருக்கும்போது பண்ணிக்கிட்டு வந்து அதாவது இதில் சொல்கிறது வருவாயில் வரும் அந்த சொற்பமான சிவனடியாருக்கு உணவு அளித்த பிறகு அவர் உணவு அருந்துவார். இவர் சிவனடியாருக்கு உணவு அளித்ததுக்கப்புறம் தான் அவரே சாப்பிட்றது அப்படின்னு வேற சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இதில் வந்து அவருக்கு ஒரு இன்னல் ஏன் ஏற்பட்டது, அந்த இன்னல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தொழிலுக்கு கிளம்பணும். அவர் அந்த விறகு விற்றாதான் அவரோட வாழ்வாதாரமே, அவரோட அன்றிய அன்றாட இது. ஆனால் அவருக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து அன்று அவருக்கு வந்து அந்த சிவனடியாருக்கு வந்து ஒரு அண்ணன் இந்த தொழில் மூலமாக நம்மளுக்கு கிடைக்கிற பணத்துலேருந்து ஒரு சிவனடியாருக்கு அன்னதானம் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சிறந்த எண்ணம் இருந்தது. அதனால் அன்றைக்கி வந்து அவர் கிளம்பணுன்ற நினைக்கும் போது வியாபாரத்துக்கு அவர் கிளம்பணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்படி நினைக்கும் போது கடும் மழை. அந்த மழையினால் வந்து அவர் அன்னைக்கு வந்து விறகுகளை விற்க முடியவில்லை. மழை பெஞ்சதுனால விறகை வந்து எடுத்துக்கிட்டு அவரால் வெளில போக முடியல. விறகை விற்கிறதுக்கு வந்து அவரால் எதுவும் செய்ய முடியல.
வருவாய் வந்து பாதிக்கப்பட்டது. வருவாய் பாதிக்கப்பட்டதுன்னா அன்றாட காட்சியில், அதாவது டெய்லி நம்ம சம்பாதிச்சதான் காசு அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு வந்து அது அன்றைக்கி இல்லைன்னொடனே அவர் வந்து அன்றைக்கி யோசிச்சது, இன்னைக்கு நம்ம சாப்பிட்றோமோ இல்லையோ, அன்றைய தினம் சேந்தான் வந்து வீட்டிற்கு சிவனடியார் வருகை தந்தார். நம்ம சாப்பிட்றோமோ இல்லையோ, சிவனடியாருக்கு வந்து நம்ம இன்னைக்கு உணவு அளித்தானுமே உணவு அளிக்க முடியலையே அப்படின்ற ஒரு ஏக்கமும் ஒரு துயரமும் அவர் மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. அந்த நேரம் பார்த்து ஒரு சிவனடியார் வந்து அவர் வீட்டுக்கு வந்திருக்கார். அந்த சிவனடியார் வந்துட்டு அவருக்கு வந்து பசிக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கார். அன்னதானத்துக்காக அவர் வந்திருக்காரு. அவர் வந்து கேட்டிருக்க அந்த தருணத்தில் வந்து அவருக்கு வந்து ஒரு உணவளிக்கணும், நம்ம வீடை தண்டிய ஒரு சிவனடியார் வந்துட்டார், நம்ம எப்படி இதை வந்து செய்ய போகிறோம் அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டங்கள், ஒரு பயம் அவருக்கு கவலை கொண்டார். அதாவது அவருக்கு இதை இந்த உணவளிப்பது எப்படி எப்படி நம்ம வந்து இன்றைக்கி எதுவுமே இல்லையே, எப்படி நம்ம இந்த உணவை இது பண்ணுறதுன்னு. அவரது மனைவி வீட்டில் அரிசி மாவும் சிறிது வெல்லமும் இருப்பதாகவும் அதை கொண்டு அடியாருக்கு களி செய்து கொடுக்கலாம் என்று கூறினார். அந்த சேந்தானோட மனைவி, அதாவது அவரோட துணைவியார் மனைவியார், நம்ம வீட்டில் வந்து அரிசி மாவும் வெல்லமும் இருக்கிறதுனால இது ரெண்டுத்தையும் செஞ்சு சேர்த்து ஒரு களி செஞ்சு அவர் அடியாருக்கு வந்து கொடுத்து அவரோட உணவை வந்து இந்த உணவை கொடுத்து அவர் அவரை வந்து இது பண்ணுவோம், அவர் பசியை போக்குவோம் அப்படின்னு வந்து அவரோட மனைவி வந்து சொல்லியிருக்காங்க. அதை கொண்டு அடியாருக்கு களி செய்து கொடுக்கலாம் என்று கூறினார். அதன்படியே சிவனடியாருக்கு களியை உணவாக படைத்தனர். அதன்படியே களியை சிவனுக்கு உணவாக படைத்தனர். அதை உண்ட அது ஏன் இதை வந்து களி உணவாக படைத்தனன்றாங்களே, அது ஏன் படைச்சாங்க அப்படின்றதையும் இப்போ கீழே பார்க்க போகிறோம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை உண்ட சிவனடியார் மகிழ்வுடன் புறப்பட்டார். அவர் சாப்பிட்டு முடித்தவுடனே அவர் வந்து அங்கேருந்து கிளம்பிட்டார். அவர் கிளம்பினதுனால அது மறுநாள் அவர் கிளம்பிட்டு மறுநாள் மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா திருவாதிரையாகும் நெட்ராஜரை தரிசிக்க செந்தேனும் அவரது மனைவியும் சிதம்பரம் சென்றனர். அதாவது திருவாதிரையாக மறுநாள் வந்து திருவாதிரை நட்சத்திரம். அந்த திருவாதிரை நட்சத்திரத்தன்று சிதம்பரத்தில் இருக்க நெட்ராஜரை தரிசிக்கிறதுக்காக செந்தேனும் அவரது மனைவியும் சிதம்பரம் சென்றனர். அங்கு சிவபெருமானின் வாய்ப்பகுதியில் களி உண்டதற்கான அடையாளமாக சிறிது களி ஒட்டி கொண்டிருந்தது. அந்த அவங்க வந்து அந்த தரிசனம் பண்ண போகிறாங்க சுவாமியை. சுவாமியை தரிசனம் பண்ணும்போது சுவாமியோட வாயில் சிறிதளவு களி வந்து சாப்பிட்டதற்கான ஒரு அடையாளமாக இருந்திருக்கு. சிறிதளவு களி வந்து அங்கே சாப்பிட்டதாக அடையாளம் இருந்தது. ஒட்டி கொண்டு, அதாவது உடல எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து ஒரு உதட்டில் வந்து ஒட்டி கொண்டு இருந்தது. அந்த ஒட்டி கொண்டு இருந்தது பார்த்திங்கன்னா அவர் சாப்பிட்டதுக்கான ஒரு அடையாளம். உடனே வந்து அவங்க வீட்டிற்கு ரிட்டர்ன், அதாவது திரும்பியும் வந்து அங்கேருந்து கோவிலேருந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து வந்து களி சா சாப்பிட்டது ஈசன்று என்று அறிந்தெனும். அதாவது வீட்டுக்கு வந்தோடனே அவங்களுக்கு வந்து அது புரியுது, இது சா நம்ம வீட்டில் வந்து சாப்பிட வந்தது அப்பன் சிவன் தான், ஒரு சிவனடியாராகவே சிவனே வந்து அந்த களியை சாப்பிட்டதா ஒரு அந்த கதையில் சொல்கிறாங்க. அப்போது சிவனே வந்து இந்த இதை சாப்பிட்ருக்காரு அப்படின்னோடனே அவரும் அவர் மனைவியும் வந்து சந்தோஷத்தில் வந்து அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளுக்கு இப்படி ஒரு பாக்கியமா வாழ்க்கையில், இப்படி ஒரு குடுப்பினியா, சொல்லும்போது எனக்கே உடம்பு சிலுக்குது, இப்படி ஒரு பாக்கியமா, இப்படி ஒரு கடவுளோட அனுகிரகம் நம்மளுக்கு இருக்குது அப்படின்ற அவங்களுக்கு அந்த ஒரு அளவில்லாத ஒரு சந்தோஷம். இப்போ இது வந்து நம்ம வீட்டில் நடந்தாலே நம்மளுக்கே சந்தோஷமாக தான் இருக்கும். ஒரு உருமாறி அப்பன் ஈசனாக இருக்கட்டும், கடவுள் நம்ம முன்னாடி வந்துட்டு, நம்ம வணங்குற கடவுள் நம்ம முன்னாடி ஒரு உருமாறி வந்துட்டு அவர் அதை உண்டுட்டு மறுநாள் நான் தாண்டா வந்து நம்மளுக்கு இந்த செந்தேனுக்கும் அவர் மனைவியும் காட்டின மாதிரி காமிச்சா நம்மளுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நம்மளுக்கு அதுக்கப்புறம் வாழ்க்கையில் எதுவுமே தேவையில்லை, நம்ம வந்து கடவுளில் வந்து நம்மளுக்கு எல்லாமே இது பண்ணுருவாருன்ற ஒரு ச அந்த ஒரு இது கிடைக்கும் பார்த்தீங்களா, அந்த ஹாப்பினஸில். அந்த இது வந்து செந்தேனுக்கும் அவர் மனைவிக்கும் வந்து அன்றைக்கி அவங்க அந்த உணர்ந்து அந்த சந்தோஷத்தில் வந்து அவங்க அழுதாங்க. இதை அறிந்த ஊர் மக்கள், அந்த ஊர் மக்களும் வந்து செந்தேனோட அந்த இந்த விஷயத்தை வந்து இந்த மாதிரி இறைவன் தான் வந்து சாப்பிட்ருக்காரு, அவர் உதட்டில் வந்து அந்த களியோட இது ஒட்டின்னு இருக்கிறத இந்த இன்ஃபர்மேஷன் வந்து அந்த ஊருக்கு ஃபுல்லாக தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சவொடனே செந்தேனின் பக்திக்கு தலை வணங்கினர். அதாவது அந்த ஊர் மக்களே வந்து அந்த செந்தேனோட பக்திக்கு வந்து தலை வணங்கினாங்க. தலை வணங்கினார். முதல் திருவாதிரை அன்று இறைவனுக்கு நேவேத்தியமாக களி படக்கம் களி படைக்கும் வழக்கம் வந்தது. இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு திருவாதிரைக்கு வந்து களி படைக்கிறதுக்கான ஒரு இது ஆயத்த பணி ஸ்டார்ட் ஆச்சு. அப்போ வந்து இவர் வீட்டில் சாப்பிட்டு பகவானோட அந்த இதில் இருந்ததுனால அதுலேருந்தே வந்து பகவானுக்கு நம்ம களி படைக்கிறது அப்படின்றது வந்து இதுவாகிருக்கு. அதே போல் பார்த்திங்கன்னா சிவபெருமான் பிறப்பும் இறப்பும் இல்லாதவராக, அவர் பிறப்பும் இறப்பும் இல்லாதவராக போற்றப்படுகிறார். ஆனால் அவருக்குரிய நட்சத்திரமாக திருவாதிரை இருக்கிறது. பகவத்கீதையில் மாதங்களில் நான் மார்கழி என்று கூறும் கிருஷ்ணன், பகவத்கீதையில் மா மாதங்களில் நான் மார்கழி, சாரி மார்கழின்ட்டேன், மாதங்களில் நான் மார்கழி என்று கூறும் கிருஷ்ணர் நட்சத்திரங்களில் நான் திருவாதிரையாக இருக்கிறேன் என்கிறார். தெய்வங்களை வழிபடுவதற்கான, அதாவது சிவன் சொல்றது நட்சத்திரங்களில் நான் திருவாதிரையாக இருக்கேன், ஆருத்ராவாக இருக்கேன்னு சிவபெருமான் சொல்றார். அதே போல தெய்வங்களை வழிபடுவதற்கான மாதமாக கருதப்படும் இந்த மார்கழியில்தான், அதாவது தெய்வங்களை எல்லாத்துக்குமே இந்த மாசத்துல நம்ம வந்து அந்த பக்தியோட ஸ்ரத்தையோட கடவுளை வழிபடுற ஒரு பெரிய மாதம் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்கிறோம். இந்த மாசத்துல திருவாதிரை, அதாவது ஆருத்ரா நட்சத்திரம் ப்ளஸ் மூலா நட்சத்திரம், இது ரெண்டுமே சேர்ந்து வருது. அதாவது மூலா சேர்ந்து வருதுன்னா ஒரே நாளாக வருதுன்னு சொல்ல, மூலா நட்சத்திரம் அமாவாசை திதியும் மூல நட்சத்திரமும் ஒன்றா சேர்ந்து வர்றதுனால அனுமன் ஜெயந்தி. இது எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த தனூர் மாதம், அதான் மார்கழி மாதத்தில். வைகுண்ட ஏகாதசி அதுவும் இந்த மாதத்துல தான் வருது. அதே போல் பௌர்ணமியும் ஆருத்ரா இது ரெண்டும் சேர்ந்து வருது தான் ஆருத்ரா விரதம், ஆருத்ரா தரிசனம். முதல் நாள் மறுநாள், முதல் நாள் அபிஷேகம் நடக்கும், மறுநாள் வந்து அலங்காரம் பண்ணி சுவாமியை தரிசிக்கிறது தான் ஆருத்ரா தரிசனம். அன்றைய தினம் நெட்ராஜருக்கு தான் அபிஷேகம் நடக்கும். இந்த மா மார்கழியில் தான் திருவாதிரை நட்சத்திரம் நாளில் கொண்டாடப்படும் ஆருத்ரா தரிசனம் வருகிறது. இதை இதை தான் நான் இப்போ உங்களுக்கு வந்து நான் சொன்னேன். இந்த ஆருத்ரா தரிசனம் நடராஜ பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை ந நடைபெறும். சிதம்பரம் நடராஜ கோவிலில், திருவாரூர் தியாகராஜ பெருமான் ஆலயங்களில் இந்த நிகழ்வு வெகு விமர்சையாக வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். ஒரு முறை திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டிருந்த மகாவிஷ்ணு திடீரென்று கூறினார், ஆஹா அற்புதம், சாரி ஆஹா அற்புதம் என்று சத்தம் போட்டு கூறினார். அவர் அப்படி பரவசம் அடைந்ததற்கான காரணம் என்ன என்று மகாவிஷ்ணுவின் பக்கத்தில் அமர்ந்திருந்த மகாலட்சுமிக்கும் மகாவிஷ்ணுவை தாங்கியபடி இருந்த ஆதிசேஷனுக்கும் புரியவில்லை. இந்த தியாகராஜ சுவாமிக்கு இந்த மாசத்துல விசேஷம் நடக்கிறதுனால அவர் வந்து அந்த தியாகராஜ சுவாமியோட அந்த சங்கீத இசைமழையில் நனைந்ததுனால பார்த்தீங்கன்னா அவர் அந்த சொல்றதுல ஆஹா அற்புதம் அப்படின்னு வந்து பார்க்கடலில் இருக்கிற மகாவிஷ்ணு வந்து ஒரு சத்தத்தோட ஒரு வெளிப்பாடு கொடுத்துருக்காரு. அந்த வெளிப்பாடு எதனால் அப்படின்றது வந்து தாயார் லக்ஷ்மிக்கோ இல்லை அவர் தாங்கி கொண்டிருக்கும் அந்த பகவான் ஆதிசேஷனுக்கோ தெரியல. அவர்கள் இருவரும் திருமாலின் பரவச நிலைக்கான காரணம் என் என்பது பற்றி அறிய அவரிடமே கேட்டனர். அதாவது இவர் இவ்வளோட பரவச நிலமாக இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னு கேட்டனர். மகாவிஷ்ணு திருவுதிரை நாள் திருவாதிரை நாளான இன்று சிவபெருமானின் ஆடிய ஆனந்த தாண்டவத்தை ஞான கண்ணால் பார்த்தேன், அதான் நான் பரவசத்திற்கான காரணம் என்றார். அதே நாள் தியாகராஜ அவரோட அதே இதில் வந்து பார்த்தீங்கன்னா, தியாகராஜ சுவாமியோட அதே இதில் பார்த்தீங்கன்னா ஆன் ஆனந்த தாண்டவன் வந்து அப்பன் சிவன் வந்து ஆடியிருக்கார். அது வந்து இவரோட ஞான கண்ணால் தரிசனம் செய்ததால் இவர் பரவசம் அடைந்தார். ஆஹா அற்புதம் அப்படின்ற மாதிரி பரவசம் அடைந்தார். ஈசனின் ஆனந்த தாண்டவம் பற்றி திருமால் சொல்ல சொல்ல ஆதிசேஷன் உடல் சிலிர்த்தது. அவரும் அவருக்கும் சிவபெருமானை ஆனந்த தாண்டவத்தை காண வேண்டும் என்று ஆவல் கொண்டார். எப்படியாவது வந்து அப்பன் ஈசனோட அந்த ஆனந்த தாண்டவத்தை வந்து நானும் பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆசை வந்து ஆதிசேஷனுக்கு வந்ததுனால அதை அவர் மகாவிஷ்ணுவிட வந்து வெளிப்பட்டிருக்கார். எப்படி வெளியே அவர் மகாவிஷ்ணு இடத்துல வந்து அதை வெளிப்படுத்தி காமிச்சிருக்கார் வெளிப்படுத்தி காமிச்சிருக்காரு. அந்த அந்த வெளிப்படுத்தி காமிச்சோடனே ஆதிசேஷன் மன ஓட்டத்தை புரிந்து கொண்ட மகாவிஷ்ணு, ஆதிசேஷா உன் மனம் நினைப்பதை நான் அறிவேன், உன் மனம் நினைப்பதை நான் அறிவேன். பூலோகத்தில் பிறந்து ஈசனை நினைத்து தவம் இருந்தால் உனக்கு அந்த ஆனந்த தாண்டவ தரிசனம் கிடைக்கும், போய் வா என்று கூறினார். அதாவது இந்த ஆனந்த தாண்டவம் வந்து ஆதிசேஷன் காண்றதுக்காக அவர் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, நீ பூலோகத்தில் போய் மனித பிறப்பாக எடுத்து ஈசனோட முழு ஈசனை நோக்கி முழுசா தபஸ், அதாவது தவம், மெடிடேஷன், நம்ம சொல்கிற மெடிடேஷன், அந்த மெடிடேஷன் இருந்து நீ வந்து ஈசனை நோக்கி மெடிடேஷன் இருந்து நல்லா தூய் மனசோட உள் அன்போட நம்பிக்கையுடனும் நீ அந்த தவம் இருந்து கொண்டு வந்தால் கண்டிப்பாக அப்பன் ஈசனின் ஆனந்த தாண்டவத்தை காணலாம் அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஆதிசேஷனுக்கு வந்து சொல்லி வழி அனுப்புகிறார். அதன்படியே ஆதிசேஷன் பூமியில் பதாஞ்சலி முனிவராக பிறந்தார். அவர் பூலோகத்தில் பதாஞ்சலி முனிவராக ஆதிசேஷன் பிறப்பெடுக்கிறார். இடுப்பு வரை மனித உடலையும் இடுப்புக்கு கீழ் பாம்பு தோற்றமும் கொண்டவராக அவரது உருவம் இருந்தது. ஆதிசேஷனோட உடம்பு இடுப்பு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மனித உடல், அதாவது சிரசுலேருந்து இடுப்பு வரைக்கும் மனித உடல், இடுப்புக்கு கீழே இருக்கிறதெல்லாம் பாம்போட உடல். இந்த தோற்றத்தோ இந்த தோற்றம் கொண்டவராக அவரது உருவம் இருந்தது.
பல காலம் பூமியில் தவம் செய்ய இருந்தார். பலனாக பதாஞ்சலி முனிவருக்கு சிதம்பரம் ஆலயத்தில் இறைவனின் ஆனந்த தாண்டவத்தை காட்டி அருள்வா அருளினார். அப்போது பதாஞ்சலி முனிவர், இறைவா, இந்த திருக்காட்சியை பூலோக மக்களுக்கும் காட்டி அவர்கள் முக்தி அடைய வழிகாட்ட வேண்டும் என்று வேண்டினார். அதன்படியே ஆண்டுதோறும் மார்கழி மாதம் வருகின்ற ஆருத்ரா என்கின்ற திருவாதிரை நட்சத்திரத்தில் ஆருத்ரா தரிசனம் நடைபெற்று வருகிறது. அதாவது பல காலங்கள் வந்து நம்ம ஆதிசேஷன் வந்து அப்பன் ஈசன் சிவனை நோக்கி தபசு இருந்து அந்த தபசு மூலமா சிதம்பரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நட்ராஜரோட அந்த ஆனந்த தாண்டவத்தை அவர் நேரில் கண்டு தரிசிச்சிருக்கார். சொல்லும்போது எனக்கே ரொம்ப மெய்சில் இருக்கிறது. அவர் வந்து அந்த ஆனந்த தாண்டவத்தை பார்த்து ரொம்ப மெய்சிலிர்த்து தரிசனம் கண்டிருக்கார். அதை வந்து இறைவன் ஈசன்கிட்டேயே வந்து ஒரு வேண்டுதலாக வச்சிருக்கார். என்ன வேண்டுதல்? இதை வந்து நான் மட்டும் இல்லை, இந்த பூலோகத்தில் இருக்க அனைத்து மக்களும் இந்த தாண்டவத்தை கண்டு உற்சாகமான அவங்களோட எல்லா பாவங்களும் போக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த இது கேட்கும்போது அந்த மார்கழி மாசத்தில் வருகின்ற அந்த ஆருத்ரா என்கின்ற திருவாதிரை நட்சத்திரத்தில் நாம் ஆருத்ரா தரிசனம் கொண்டாடுகிறோம். இதில் வந்து நம்ம விரதம் இருக்கும் முறை இந்த ஆருத்ராக்கு ஒரு வருடத்தை இரண்டு ஆயனங்களாக பிரிந்துள்ளனர். அதில் ஆடி முதல் மார்கழி வழியான தட்சிணாயன புண்ணிய காலத்தில் கடைசி மாதமாக இருப்பது மார்கழி. இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் கடைசி மாசமாக இருக்கிறது மார்கழி. இந்த மார்கழியில் வந்து பார்த்தீங்கன்னா தேவர்களின் பிரம்ம முகூர்த்த நேரம் என்பவும் என்றும் இந்த மாதத்தை சொல்வார்கள். இந்த மாதத்தில் வரும் பௌர்ணமியின் கூடிய திருவாதிரை நோன்பு, அதாவது ஆருத்ரா தரிசனம் திருவாதிரை நோன்பு கடைபிடிக்கப்படுகிறது. திரும்பி இதை சொல்கிறேன், ஒரு வருடத்தில் ரெண்டு ஆயனங்களாக பிரித்துள்ளனர். அதில் ஆடி முதல் மார்கழி வருது தட்சிணாயனம். இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வர கடைசி மாதம் மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்தில் வருகின்ற அந்த ஆருத்ரா என்ற திருவாதிரை நட்சத்திரம் இருக்குது. இந்த ஆருத்ரா என்ற திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் இந்த மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா தேவர்களின் பிரம்ம முகூர்த்த காலம், அதாவது பிரம்ம முகூர்த்தம் காலை நாலு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் இருக்கிற அந்த பிரம்ம முகூர்த்தமும் இருக்குது. நம்மளுக்கு ஒரு வருடம்ன்றது தேவர்களுக்கு ஒரு நாள் அப்படின்றது ஒரு கணக்கு இருக்குது.
அதனால இந்த காலத்தில் வந்து அன்றைய தினம் அதிகாலையிலேயே எழுந்து நீராடி சிவநாமம் உச்சரித்து உடல் முழுவதும் திருநீர் தெரி திருத்திக்க வேண்டும். அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு திருநீர் மொத்தமாக இப்படி அப்பிக்கணும்னு இல்லை, பட்டையை போட்டாலும் சரி சின்னதாக வச்சாலும் சரி, அப்பனோட நாமம் வந்து நம்ம முழு மனதோடு ஓம் நம சிவாய சிவாய நமோம், சிவனோட நாமத்தை எந்த நாமத்தை வேணால் உங்கள் மைண்டில் இருக்கோ அந்த நாமத்தை சொல்லி வழிபட வேண்டும். அந்த ஒரு தினம் ஆருத்ரா, இந்த ஒரு தினம் அதிகாலை எழுந்து பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து இதை நீங்கள் செய்யலாம். பின்னர் சிவாலயம் சென்று நடராஜரையும் சிவகாமி அன்னையையும் வணங்க வேண்டும். காலையில் ஆலயத்தில் நடைபெறும் தாண்டவ தீபாராதனை காண வேண்டும். பின்னர் வீட்டிற்கு வந்து இறைவனுக்கு திருவா களி படைத்து அதை குழந்தைகளுக்கு வழங்க வேண்டும். பகலில் உணவு அருந்தக்கூடாது. அன்று முழுவதும் சிவபுராணம் எனப்படும் திருவாசக பாடல்கள், தேவாரம் போன்றவற்றை பக்தியுடன் பாராயணம் செய்யணும். பக்தியுடன் பாராயணம் செய்யணும். அன்னைக்கு இரவில் எளிமையான உணவை உட்கொண்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். அன்றைக்கி நம்ம காலையிலேருந்து ஃபாஸ்டிங் இருப்போம், நைட்டு மட்டும்தான் சாப்பிடுவோம். அந்த நைட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன எளிமையான ஒரு உணவை சாப்பிட்டு நம்ம அந்த விரதத்தை வந்து முடிச்சுக்கலாம். திருவாதிரை விரதத்தை மார்கழி திருவாதிரையில் தான் அனைவரும் கடைபிடிக்க பிடிப்பார். ஆனால் ஆண்டு ஒவ்வொரு மாதமும் வரும் திருவாதிரை நட்சத்திர தினத்தில் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். தொடர்ச்சியாக ஒரு வருடம் திருவாதிரை நோன்பு இருப்பவர்களுக்கு, அதாவது ஒரு வருஷம் ஃபுல்லாக இந்த ஆருத்ரா திருவாதிரை நட்சத்திரத்தண்டு விரதம் இருப்பவர்களுக்கு கைலாயத்தில் வாழ்வுக்கு பின் கைலாயத்தில் வாழும் பெரும் பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதாவது நம்ம இந்த மார்கழி மாதம் வர ஆருத்ரா தரிசனம் பண்ணி அன்னைக்கு மட்டும் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபடுறோம் பார்த்தீங்களா? அது மட்டும் இல்லாமல் மாதம் மாதம் வருகின்ற ஆருத்ரா திருவாதிரை நட்சத்திரத்தன்று விரதம் இருந்து அப்பன் ஈசனை வழிபட்டு கொண்டு வந்தால் கண்டிப்பாக நம்மளுக்கு கைலாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாக்கியம் நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்காக நான் விரதம் இருந்துட்டு நான் ஃபுல்லாக தப்பு செஞ்சுட்டு எல்லாருக்கும் துரோகம் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், வேணே இல்லை, ஒன்றா இல்லை நம்மளுக்கு ஒன்றும் கிடைக்காது. ஆதலால் நம்பிக்கையுடன் விரதம் இருந்து கொண்டு வாருங்கள். அப்பனை ஈசனின் திருவடியை நாடுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம். ஓம் நம சிவாய. சிவாய நம.
शान्ति स्वस्ति मुक्ति कर्म फलाय अखण्ड।